Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல நிவின் வந்து ரொம்பவே கவலைப்படாத யமுனா, பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. எப்படிங்க உங்களுடைய அம்மா ஒவ்வொரு முறையும் வந்து என் வீட்டு ஆளுங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க, உங்களுடைய அம்மா கிட்ட சொல்லி வைங்கன்னு வாங்க. நிவின் இருந்துட்டு, அம்மா எதுக்காகம்மா யமுனாவுடைய அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேசுறீங்க, பாவம் வந்தவங்க முன்னாடி இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி அமுச்சிட்டீங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. டேய் நீ இப்படி தான் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, அவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசாத அப்படின்னு எத்தனை முறை சொல்லிட்டு இருக்க, இப்படி பேசணும்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அடங்கி போயிடணும் நீன்றாங்க. போதும் நிறுத்துமான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவங்கள நடந்துக்காதீங்கம்மா நீங்கன்றாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓ கட்டின பொண்டாட்டியோடைய அம்மா இப்படி சொல்லிட்டேன்ட்டு உனக்கு அப்படியே வருத்தமாக இருக்கான்றாங்க. ஆமாம் வருத்தமாக தாம்மா இருக்குன்றாங்க. ஏன்னா நீங்கள் பேசுனது கொஞ்சம் கூட சரியில்லை, சரியில்லாததுனால தானே நான் இப்போ உங்களை கேட்டுட்டு இருக்கேன்ட்டு நிவின் கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இனி யார் முன்னாடியாச்சும் வந்து அவங்க ரிலேஷனை நீங்கள் திட்டுறதை நான் பார்த்தேன், கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேம்மா, நான் வீட்டை விட்டு போயிடுவேன், உண்மையை சொ பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் உண்மையதாம்மா சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. இதுவே லாஸ்ட், இன்னொரு டைம் வந்து நீங்கள் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு நம்ம பையன் மாறிட்டானா, அந்த அளவுக்கு அந்த யமுனா மாற்றி வச்சிருக்கா, என்ன பேசாதவளாட்டம் இருந்தா, ஆனால் இப்போ என்னன்னா இந்த வாய் ஆடுறா, கொஞ்சம் நம்ம பையனை நம்ம கண்ட்ரோலே வச்சுக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.